ஓம் நம சிவாய. எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும், என்ன ஆணையம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏற்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விடைபெறும் சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை வரவேற்கும் நிலையில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதை உணர இறைவன் மேலிருந்து கீழிறங்கி வந்தாலும் நாம் உணரப்போவதில்லை. இயற்கை தன்னை மாற்றி அதன் வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டது. எதற்காக? தன் பாதுகாப்பிற்காக. மனிதனை இயற்கை எப்போதும் நம்பியதில்லை. அதனால் தன்னைத்தானே சீர்படுத்தி வருடம் பிறப்பது போல் தன்னை புதுப்பித்து கொண்டு இயற்கை தன் வேலையை செய்ய ஆரம்பித்துவிடும். இதற்கு உணர்ந்தவர்கள் கலிகாலம் என்று கூறுவார்கள். எல்லா காலமும் இறைப்படைப்பில் ஒன்றுதான். நாம் இயற்கையை மதிக்காமல் அதற்கொரு பருவத்தை கொடுத்து பிரித்து பார்ப்பதினால் இயற்கை நம்மை ஏமாற்றக்கூடாது என்று மனிதன் நினைத்தால் அதை மாற்ற முடியாது என்று உணரக்கூடிய தன்மையில் மனிதன் இல்லை என்பதை உணர்ந்து இயற்கை ஏமாளியான உண்மை உயிரை படைத்த இறைவன் ஏமாற்ற தயாராக இல்லை. மனிதன் வகுத்தபடி நாம் தம்மை சிறிது மாற்றிக்கொள்ளலாம் என்று நாம் வகுத்த காலங்களில் இயற்கை தன் சிறு சிறு மனிதனுக்கு ஏற்றார் போல் மாற்றம் செய்து கொண்டிருக்கிறது. எல்லா காலமும் ஒன்றுதான். கலிகாலம் என்றால் அழிவுக்குண்டான காலம் என்று சொல்கிறார்கள். என்ன நிலை நிறுத்தினாலும், என்ன செயல் செய்தாலும், என்ன எப்படி போற்றி துதித்தாலும் மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எத்தனை ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள், ஞானிகள், சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள், ரிஷிர்கள், ஆன்மாக்கள், மேன்மையடைந்த முன்னோர்கள் வாழ்வியலில் விட்டு சென்ற நமக்கு எதையும் நாம் பின்பற்றப் போவதில்லை. எந்த காலத்திலும் மனிதனுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுதான்.
அதில் அவன் ஏற்படுத்தும் சிறு சிறு மாயையில் அவனுடைய தோன்றலில் உண்டான வெளிப்பாடுதான் மற்ற மனிதர்களும். அதனால் எக்காலமும் ஒரே காலம்தான். நான்கு பிறவி என்பது நமக்குத்தானே ஒழிய இயற்கைக்கு கிடையாது. நாம் செய்யும் அக்கிரம காரங்களுக்காக, நாம் செய்த அக்கிரம செயல்களுக்காக இயற்கையை நாம் அழித்த காரணத்திற்க அது தன்னை புதுப்பித்துக் கொள்வதை நாம் காலம் என்று சொல்கிறோம். அப்படியல்ல, காலத்தை நாம் தான் கெடுத்து, நம்மை நாமே கெடுத்து இயற்கை மீது பழியை போட்டுக் கொண்டிருக்கிறோம். இயற்கையாய் மழை பெய்யும் போது ஒரு சிலருக்கு ஆனந்தம், ஏன் இந்த மழை இப்படி கொட்டி தீர்த்து நம்மை வஞ்சிக்கிறது என்று ஒரு சிலருக்கு ஆதங்கம். வெயில் அடிக்கும் போது ஏன் இப்படி நம்மை சுட்டெரித்து வாட்டுகிறது என்று கூறுகிறோம். ஆனால் நம்மை நாம் எப்போதும் மாற்றிக்கொண்டதில்லை, இயற்கையோடு ஏந்து போவதில்லை. எல்லாம் முடியும் தருவாயில் உணர்ந்தால் இறைவன் நம்மை பார்த்து ஏளனமாக சிரிப்பான். மனிதா, நீ முட்டாள் அல்ல, முழு முட்டாள். நான் கொடுத்ததை நீ யாசிக்க நீ நீடூடி வாழ்வாய். நீ ஆணவ கண்மா மாயையில் உழன்று உன்னை நான் செதுக்குகிறேன் என்று என்னை நீ செதுக்கினால் எனக்கு பலவீனமல்ல, உனக்குத்தான் பாவமும் பலவீனமும் மறுபிறவியும். இதை உணர உணர உணர்த்த உணர்த்த இறைவன் ஒருவனே அனைத்துக்கும் உண்டான சக்தியாய், பரம்பொருளாய், தீப ஒளியாய், முழு முதற் பொருளாய் நமக்கு விளங்கும். இந்த உண்மையை உணர அனைத்து ஆன்மாக்களையும் இறைவன்பால் அன்பு செலுத்தி பிற உயிர்களையும் தன்போல் பாவித்து எத்தனை பேர் எத்தனை முன்னோடிகளாக நமக்கு கூறினாலும் நமக்குண்டான பாதையதை நாம் இறைவன் கொடுத்த பாதையாக தீர்மானித்து அவ்வழியில் பயணிக்க எல்லாம் அல்ல இந்த பரம்பொருள் ஈசன். இந்த ஆங்கில புத்தாண்டு அல்ல, எல்லா நாளும் இறைவனுக்கு புத்தாண்டு தான். இந்த புத்தாண்டிலாவது ஒரு சிறு துளி ஆகுது மனிதத்தில் மனிதமாகிய மனமாகிய அதில் கொஞ்சம் ஈரத்தை விதைப்பான் என்று நம்பிக்கையுடன் எல்லாமல்ல ஈசன் பொற்பாதம் சரணாகதி அடைந்து கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய. எல்லாம் உன் செயல், இயற்கையாய் மனிதம் மாற எல்லாம் உன் செயல். சிவாய நம.